அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவையாறு ஐயாறப்பர் கோயிலில் மூன்றாம் திருசுற்றில் நின்றுட்டு இருக்கோம். இந்த மூன்றாம் திருசுற்றில் அங்கே பார்த்தீங்கன்னா மூன்றாம் குலோத்துங்கனோட கல்வெட்டு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே சடையவர்ம சுந்தர பாண்டியனோட ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து சடையவர்ம சுந்தர பாண்டியன் காலத்தில் பாம்புனி நாட்டு கிழான் மல்லாண்ட தேவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கல்வெட்டு கொடுத்துருக்கிறாரு. அதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆரே மாக்காணி முந்திரி கிழட்டு முக்காணியும் இவ்வாண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆரே முக்காணி நிலம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது கொடுத்ததுக்கு கடைசியாக வந்து அவர் கையெழுத்தும் போட்டு கொடுத்துருக்கிறாரு. இது சுந்தரபாண்டியன் கல்வெட்டு தான் அப்படிங்கிறதுக்கு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வஸ்தி ஸ்ரீ கோச்சடைய பன்மரான திரிபுவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ சுந்தரபாண்டிய தேவருக்கு யாண்டு இருபத்தி ஐந்தாவதுன்னு சொல்லிட்டு தமிழ்ல எழுதியிருக்காங்க. மேஷ ஞாயிறு, அதாவது சித்திரை மாதம் மேஷ ஞாயிற்று அமரபட்சத்து பௌர்ணமிக்கு அப்புறம் வர பதினஞ்சு நாள் அமரபட்சத்து ஆஹ் ஏகாதசியும் வியாழக்கிழமையும் ஆஹ் பெற்றகையால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டயத்துல எந்த டயத்துல வந்து இந்த கல்வெட்டு வெட்டி இந்த தானம் கொடுத்ததுக்கான கல்வெட்டு வெட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அவரோட இந்த நாள்ல இந்த டயத்துல வந்து அந்த கல்வெட்டு கொடுத்துருக்காங்க. ஆஹ் நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அதே திருவையாறில் இருக்கிற ஐயாறப்பர் கோயிலில் தான் இருக்கோம். இது தென் கைலாயம். இது முழுக்க முழுக்க கட்டினது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராஜராஜனோட மகனான முதலாம் ராஜேந்திர சோழர். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய தூண்கள் எல்லாமே நுளம்பப்பாடி அப்படின்ட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது கர்நாடகாவோட எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நாடுகள். நீங்கள் பொன்னியின் செல்வன் படம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதில் விக்ரம் போய் நுளம்பப்பாடியெல்லாம் ஜெயிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது வந்து பின்னாடி ராஜேந்திரன் காலத்தில் அவரோட பசங்களோ இல்லை ராஜராஜன் காலத்தில் அவரு போயோ எடுத்துகிட்டு வந்த போர் நினைவு சின்னங்கள் இங்கே இருக்கிற எல்லா தூண்களுமே. இதில் இருக்கிற டெக்கரேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே அழகாக இருக்கும். இது நம்ம சோழ நாட்டு தூண்கள் கிடையாது, பக்கத்தில் இருந்திருக்கும் வருஷம். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சோழரோட காமிக்கிறதுக்கு பர்டிகுலராக வந்து இது வந்து ஒரு லெவன்த்து செஞ்சுரியோட மிட் டைம்னு காமிக்கிற மாதிரியான சிற்பக்கலைகள் நிறைய நீங்கள் பார்க்கலாம். பூதவரி, அதுக்கப்புறம் மகர தோரண வாயில், இங்கே இருக்கக்கூடிய கோஷ்ட பஞ்சாரம், அப்புறம் இப்போ இது இப்போ ரீசெண்டாக ரெனோவேட் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா சிமெண்ட் போட்டிருக்காங்க இந்த பூதத்து மேலே. இது ராஜேந்திரனோட மாஸ்டர் பீஸ் இந்த ஒரு பர்டிகுலர் தென்கைலாயம் மட்டும். இதே மாதிரி வடகைலாயம்னு அந்த பக்கம் இருக்குது. அது வந்து ராஜராஜனோட ஒய்ஃப் உலகமாதேவி வந்துட்டு டொனேட் பண்ணி கட்டின ஒரு கோயில். அது மாதிரி இது வந்து ராஜேந்திரனோட ஒய்ஃப் வந்து கட்டின ஒரு கோயில். திருமண்ணி வளர இருநில மடந்தையும் போர்ச்சய பாவையும் சீர்தனி செல்வியும், அந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகள் செல்வி மட்டும்தான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது மாதிரியான ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகள் மட்டும் அந்த கல்வெட்டில் கிளியராக தெரியுது. இதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த குமுதம் ஃபுல்லாகவே வந்து கல்வெட்டு இருக்குது. இதுக்கும் கீழே வந்து மெய்கீர்த்தி இல்லை, அவர் இந்த கோயிலுக்கு கொடுத்த நிபந்தங்கள் தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த கோயிலோட கோஷ்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பைரவர், விநாயகர், பைரவரும் விநாயகரும்.
கோஷ்டத்தில் எஞ்சிய மூன்று பகுதிகளிலும் சிவனின் வடிவங்கள் உள்ளன. தற்போது நீங்கள் பார்த்தது சுகாசனமூர்த்தியின் வடிவம். இதுவும் சிவனாரின் அமைதியான அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு சுகாசனமூர்த்தியின் வடிவம். தற்போது நீங்கள் பார்ப்பது பிரம்மாவை போன்று அக்கமாலை வைத்துள்ள சிவபெருமானாகும். இதில் ஒரு கரங்களை உடைத்திருந்தார்கள். தற்பொழுது நடந்த கும்பாபிஷேகத்தின் பொழுது சிமெண்டால் ஒரு கை பூசப்பட்டுள்ளது. இது கொற்றவை தேவியின் உருவமாகும். முருகப்பெருமான் ஒரு கையில் வஜ்ராயுதத்துடன் இருப்பது போன்ற காட்சி.